அனைவருக்கும் வணக்கம். லிங்கோ லேர்னர் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். என்னுடைய நிஹோங்கோ ஜேர்னியை திரும்பி ஆரம்பித்து படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி ஒரு விஷயம் புரிஞ்சுது. இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷம் வந்து 2022லேருந்து நிஹோங்கோ படிச்சுட்ருக்கேன். நிறையா தடவை படிப்பேன், திருப்பி மூடி வச்சுருவேன், படிப்பேன், மூடி வச்சுருவேன். பல தடவை நீங்களே பார்த்தீங்கனாலே நிறையா தடவை நான் வீடியோ போட்டு நிறுத்தியிருப்பேன். என்னென்னா அப்படியே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிடும், தலைவலிக்க ஆரம்பிச்சிடும், அந்த வார்த்தைகளே புரியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நானே பல தடவை உங்களுக்கு ஜெர்மனுக்கு வந்து அடிக்கடி சொல்கிறது கேளுங்கன்னு தான். ஆனால் அந்த கேளுங்க வந்து நான் ஜப்பனீஸில் பண்ணும்போது எனக்கு அப்பாடான் இருக்கும், என்னடா அப்படின்ட்டு இருக்கும். ஏன்னா ஒரு வார்த்தையும் இன்னொரு வார்த்தையும் இடைவெளி வராது. இப்போ வாத்தா சிவா கோயின் இக்கிமாஸ் அப்படின்னா எங்கேயுமே நிறுத்தாது, அப்படியே கட கட கடன்னு பேசுகிறதுனால நமக்கு வந்து ப்ராக்டிஸ் அந்த அளவு கேட்குறது ப்ராக்டிஸ் இல்லாதனால கஷ்டமாக இருந்தது. இப்போ சமீபத்தில் ஒரு 2-3 ஆப் வச்சு நிறையா கேட்க ஆரம்பிச்சிருக்கேன். அந்த ஜெர்மனுக்கு வந்து டிஎல்எஃப் நாகரிகன்னு ஒரு ஆப் இருக்குது. அதுதான் வந்து ரெகுலராக நான் கேட்டுட்ருக்கேன். பல ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன் அதை பற்றி. அந்த மாதிரி இதுக்கு வந்து ஒரு ஆப் தேடிட்டே இருந்தேன். ஒரு சரியான ஆப் எனக்கு கிடைக்கல. இப்போ ஒரு வாரமாக வந்து ஒரு ஆப்பு டிலிங்குன்னு நினைக்கிறேன். அதை வச்சு எனக்கு கேட்கணும். ஸோ அதுக்கு வந்து கதைகளும் இந்த நியூஸ்லாம் வந்து எனக்கு அதில் படிக்க சொல்லி அந்த ஆடியோ வந்து கவனிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். இதில் கேட்குறதோட எனக்கு இன்னொரு விஷயமும் இதில் வேணும். என்னென்னா இதில் ஸ்கிரிப்ட் புதுசு, நம்ம எழுதுகிற ஸ்கிரிப்ட் புதுசு அப்படிங்கிறதுனால இவங்க பேசும்போது அதோடைய ப்ரொனவுன்சேஷன் எப்படி எழுதுகிறாங்கங்கிறதையும் நான் பார்க்கணும். அப்போ அந்த ஆப்பில் வந்து எனக்கு சரியாக இருந்தது. ஏன்னா அதில் வந்து காஞ்சியும் வரும். இப்போது இக்கிமாஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம வெறும் ஹீரகானால இ கி மாஸ் மட்டும் இல்லை, அது வந்து காஞ்சியும் வந்துடும். இக்கிமாஸ் அப்படிங்கிறதுக்கான காஞ்சி வந்துடும். அப்போ அந்த காஞ்சியும் சேர்த்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ இக்கிமாஸ் சொல்லும்போது அந்த இடத்துல என்ன, அப்போ இந்த ஆப்பில் வந்து ஒரு ஹைலைட் ஆயிருந்தது, நல்லா இருந்தது. இந்த ஆப்பு உபயோகப்படுத்தி கவனிக்க ஆரம்பிச்சிட்ருக்கேன் தினம் ஒரு ஸ்டோரி அப்படின்னு. இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. எனக்கு கேட்கும்போது ஓரளவு புரியுது. நிறையா வார்த்தை வந்து கனோஜு, ஷூ மட்ஸு, ராய் ஷூ, கொன் ஷூ, கசோக்கு, அப்புறம் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ஏதோ சொல்லுவாங்களே, மறந்துடுச்சு. ஆனால் அந்த வார்த்தையெல்லாம் கேட்கும்போது புதுசாக இல்லாமல் ஓரளவு பழகின வார்த்தையாக இருக்குது. அந்த உச்சரிப்பு இப்போ தான் வந்து மூளை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்கு ஏதோ கொஞ்சம். ஆனால் இப்போ ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல், முன்னாடி வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்காக படித்தேன், அதாவது ஒரு வேலை அதில் கண்டுபிடிக்கணும் ஜப்பானுக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ வந்து ஸ்ட்ரெஸ்ஸே கிடையாது. நான் வந்து ஜாலியாக படிக்கிறேன், எனக்காக படிக்கிறேன், எந்த விதமான கோலும் கிடையாது, எனக்கு என்ஜாய் பண்ணிட்டு படிக்கிறேன். அதனால் வர்றது வரட்டும், ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லைன்னு என் மூளைக்கே நானே சொன்னோன்னே என்ன ஆகுது, மூளை வந்து ரிலாக்ஸாக படிக்குது. பரவாயில்ல, இந்த வார்த்தை மறந்தால் மறந்துட்டு போட்டோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே இன்னும் கொஞ்சம் வந்து சுலபமாக அது வந்து வர ஆரம்பிக்குது. இது ஒரு ட்ரிக்கு போல் இருக்குது.
நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி படிக்கணும் அப்படிங்கும்போது மூளையும் ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஆஹா, இதை ஞாபகம் வச்சுக்கணுமே, இதை வச்சு தான் நம்ம அடுத்தது எக்ஸாம் எழுதணுமே அப்படின்னு. அப்படி இந்த ஸ்ட்ரெஸ் இல்லாத போது என் பசங்க வந்து அங்கே மண்ணில் வீடு கட்டி பண்ணிகிட்ருக்காங்க. மண்ணில் வீடு கட்டிகிட்ருக்காங்க. எத்தனை பேர் வந்து அதை இன்னும் பண்ணுவீங்க தெரியல. இப்போ நிறையா சிட்டியில் அது வந்து பார்க்க முடியாமல் இருக்குது. நான் நிறைய மண்ணில் வந்து விளையாடிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து அலோவ் பண்ணிகிட்ருந்தேன் என்னுடைய பசங்களுக்கு. என்ன, அதுலேருந்து சில பாக்டீரியா வந்து உடனே கொஞ்சம் ஜுரம் வர மாதிரி இருக்கும், அதெல்லாம் வரும் தான். பட் இம்யூன் சிஸ்டம் அப்படி தானே வளரணும். சரி, நான் சொல்லியிருந்த மாதிரி இதை கவனிக்க ஆரம்பித்த அப்புறம் நல்ல ஒரு எனக்கே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பரவாயில்லையே நம்ம அந்த. ஸோ இது வந்து ஒரு டெக்னிக்காக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸ்ட்ரெஸ்ஸே பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ஒரு கோல்க்காக படிக்கலாம், ஏதோ ஒரு வேலையை கண்டுபிடிக்கணும், அங்கே மைக்ரேட் ஆகணும் அப்படின்னு. ஆனால் அதை வந்து நீங்கள் உங்கள் மூளைக்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அது ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சுன்னா ஞாபகம் வச்சுக்காது, மறந்துடும். மறந்துடுச்சுன்னா அதில் ஸ்ட்ரெஸ் ஆகும், என்னடா நம்மளால் இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்க முடியலையே அப்படின்னு. அதுக்கு அந்த மாதிரி சொல்லாமல் ரிலாக்ஸாக விட்டுட்டு நான் படிக்கிறேன், சும்மா சாதாரணமாக தான் படிக்கிறேன், மறந்தால் மறந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி விட்டுடுங்க, ஃப்ரீயாக விடுங்க. எல்லாமே வந்து ரொம்ப சுலபமாக வந்துடும். நிஹோங்கோவா கான்தந்து என்னுடைய நிஹோங்கோ ஜேர்னி திரும்பி ஆரம்பித்ததில் ஒரு செம சந்தோஷம். ஆனால் எப்போ நிறுத்துவேன்னு எனக்குமே தெரியாது. இது முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஆசை. ஏன்னா ஒரு பல வருஷமாக இது ஓப்பன்லேயே இருக்குது. அதை முடித்து ஓரளவு கொஞ்சம் நல்லா ஃப்ளூயண்ட்டாக பேசுகிற அளவு வந்தது அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்க்கலாம். உங்களுடைய மொழி படிக்கிற ஜேர்னி பாதை எப்படி போயிட்டுருக்கு, என்னென்ன டிஃபிகல்ட்டி, என்னென்ன சிரமங்கள் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அதை வந்து பகிர்ந்துக்கோங்க. அதுக்கு ஏதாவது இந்த மாதிரி டிப்ஸ் உங்ககிட்ட இருந்ததுன்னா, நீங்கள் உபயோகப்படுத்தி சூப்பராக நடந்தது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா கூட பார்க்குறவங்க வந்து அதை ஹெல்ப் பண்ணும். ஏன்னா என்கிட்ட இல்லாத ஏதோ ஒரு டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்க, அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆஹா, இப்படி நம்ம ஃபாலோ பண்ணால் இன்னும் ஃபாஸ்ட்டாக படிக்கலாமே அப்படின்னு இருக்கும். சமயத்தில் அது எனக்கே கூட உதவும். அந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் சொன்னீங்கன்னா டெஃபினட்டாக நானும் ட்ரை பண்ணி பார்ப்பேன், பார்க்குறவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லாருமே சேர்ந்து படிக்கலாம். ஃபாரின் லாங்குவேஜ் வந்து இன்னும் சுலபமாக, இன்னும் எளிதாக, ஃபன்னாக, ஜாலியாக வந்து நம்ம படிக்கலாம். ரைட்டா? திரும்பவும் சந்திப்போம். லிங்கோ லேர்னர்ஸிலிருந்து விடைபெறுகிறேன். ராஜேஷ்.